நண்பர்களே, இந்த உலகில் மனித உடல் இயற்கையின் ஐந்து மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த கலியுகத்தில் மனிதர்கள் அந்த ஐந்தில் ஆறாவதாக ஒரு கூரை சேர்த்துவிட்டார்கள். அந்த ஆறாவது கூறுதான் பணம். பணம் கொண்டு சில விஷயங்களை மட்டும் வாங்க முடியாது. ஆனால் பெரும்பாலான விஷயங்களை வாங்க முடியும் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. ஒரு நாள் ஒரு துறவி ஒரு சொற்பொழிவு நிகழ்த்திக் கொண்டிருந்தார். அவர் கூறினார், பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள். அது மாயையின் சேறு போன்றது. அந்த மாயையின் சேற்றில் சிக்கிக் கொண்டவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்திலேயே வாழ வேண்டிய நிலை ஏற்படும். அங்கு இருந்தவர்கள் அனைவரும் இதை கேட்டதும் கைதட்டிக் கொண்டார்கள். ஆனால் அந்த சொற்பொழிவுக்கு அந்த துறவி பணம் பெற்றுக்கொள்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இதுவே மாயையின் வித்தை. இந்த உண்மை மிகச் சிலருக்கே புரியும். யார் இதை உணர்கிறார்களோ அவர்களை இந்த மாயை உச்சநிலைக்கு ஏற்றி வைக்கிறது. நண்பர்களே, இன்றைய காலத்தில் பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயமல்ல. ஆனால் அதைவிட கடினமானது அந்த பணத்தை சேமித்து வைத்திருப்பதுதான். அப்படி பணத்தை சரியாகச் சேமிக்காமல் இழக்கும் பலரும் இருக்கின்றனர். கொஞ்சம் பணம் கிடைத்தால் உடனே அவர்கள் அந்த பணத்தின் மீது உறுதியில்லாமல் பறக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏனெனில் பணம் சம்பந்தப்பட்ட விதிகள் அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், சரஸ்வதி தேவியின் படம் எப்போதும் அமர்ந்தபடியே இருக்கும். ஆனால் லட்சுமி தேவியின் படம் நின்றபடியே இருக்கும். சரஸ்வதி சொல்லுகிறாள், நான் விரைவில் வரமாட்டேன், ஆனால் வந்துவிட்டால் திரும்பி போக மாட்டேன் என்பதும் உண்மை. ஏனெனில் ஞானத்தை எளிதில் பெற முடியாது. ஒருமுறை நம் மனதில் ஞானம் வந்துவிட்டால் அதை எவராலும் பறிக்க முடியாது. ஆனால் லட்சுமி தேவியின் விதி என்னவென்றால், அவள் விரைவாக வந்துவிடலாம், ஆனால் அவ்வளவு விரைவாகவே சென்று விடுவாள். ஒரு மனிதன் பணத்தை சரியாக கையாள தெரியவில்லை என்றால் லட்சுமி அவரை விட்டு சீக்கிரமாக வெளியேறுகிறாள். அதனால் இப்போது நான் உங்களிடம் ஆறு முக்கியமான செலவுகள் குறித்து பகிர விரும்புகிறேன். இந்த ஆறு செலவுகளையும் இன்றே நிறுத்திவிட வேண்டும். அப்போதுதான் பணத்தின் உண்மையான விதிகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்கள் வருமானத்திலிருந்து இந்த ஆறு செலவுகளில் கட்டுப்பாடு கொண்டால் போதும். படிப்படியாக உங்கள் வீட்டில் பணம் சேரத் தொடங்கும். உண்மையில் சில நாட்களில் உங்கள் வீட்டில் பணம் சேர ஆரம்பித்து விட்டதை நீங்களே உணருவீர்கள். பணக்காரராக மாறுவதற்கான முதல் படி இதுதான். உங்கள் செலவுகளை குறைத்து மேலும் சம்பாதிக்கும் வழிகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது அந்த ஆறு தவறான செலவுகள் என்ன என்ன என்பதை பார்ப்போம். கதையை ஆரம்பிப்போம். ஆனால் நண்பர்களே, தொடரும் முன் நீங்கள் கௌதம புத்தரின் உண்மையான பக்தர் என்றால் இந்த வீடியோவை விரும்பி கருத்துப் பெட்டியில் நமோ புத்தாய் என்று எழுதுங்கள்.
மேலும் நீங்கள் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போது வரும் அனைத்து வீடியோக்களும் உங்களை முதலில் வந்தடையும். சரி, இப்போது இன்றைய புத்தரின் கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு கிராமத்தில் ரெண்டு பெண்கள் இருந்தனர். ஒருவரிடம் ஒரு எருமை இருந்தது, மற்றொருவரிடம் ஒரு ஆடு இருந்தது. எருமை வைத்திருந்த பெண்ணுக்கு பொருட்களை பாதுகாப்பது பற்றி எந்த அறிவும் இல்லை. ஆனால் அவளுடைய எருமை மிகுந்த பாலை கொடுத்தது. ஆனால் அந்த பாலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது அவளுக்கு தெரியாது தெரியாது. அவள் அந்த பாலை வீட்டில் இருக்கும் பூனைக்கு கொடுத்து விடுவாள். அந்த பாலை வீணாகச் செலவழித்து விடுவாள். பாலை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அவளுக்கு அறிவில்லை. ஆனால் ஆடு வைத்திருந்த அந்த பெண்ணுக்கு பால் என்பது எவ்வளவு விலைமதிப்புள்ளதென்று தெரியும். அந்த பெண் பாலின் ஒவ்வொரு துளியையும் பொறுமையாக சேமித்து வைத்தாள். அந்த பாலை கொண்டு தயிர் வைத்து தயிரிலிருந்து நெய் எடுத்தாள். மெதுவாக அவள் பலகட்டமாக நிறைய நெய்யை சேமித்து வைத்தாள். எருமை வைத்திருந்த அந்த பெண்ணுக்கு ஒருபோதும் பாலின் மதிப்பும் முக்கியத்துவமும் தெரியவில்லை. எப்போது கூட அவள் பாலிலிருந்து நெய் எடுக்க வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. ஒரு நாள் அவளது வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வந்தார்கள். விருந்தினர்களுக்கு வெறும் ரொட்டியை மட்டும் கொடுக்க முடியாது என்பதனை நாம் அனைவரும் அறிவோம். அதனால் அந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் சென்று உதவி கேட்கிறாள். அவளிடமிருந்து ஒரு கால் கிலோ நெய்யை கடனாக வாங்கி கொண்டு வந்தாள். நான் விரைவில் என் எருமை பாலை கரைத்து நெய் எடுத்து உனக்கு திருப்பித் தருகிறேன் என்று கூறினாள். அந்த வார்த்தைகளை கூறி நெய்யை எடுத்து வந்தாள். ஆடு வைத்திருந்த பெண் நல்ல மனதுடன் ஒரு கால் கிலோ நெய்யை அவளுக்குக் கொடுத்தாள். பிறகு அந்த பெண் விருந்தினர்களுக்காக உணவு தயாரித்து பரிமாறினாள். அத்துடன் பல நாட்கள் கடந்தன. ஆனால் எருமை வைத்திருந்த பெண் நெய்யை திருப்பித் தரவில்லை. ஒரு நாள் ஆடு வைத்திருந்த பெண் மீண்டும் சென்று, நான் உனக்கு ஒரு கால் கிலோ நெய் கொடுத்தேன் என்று நினைவூட்டினாள். அந்த நெய்யை திருப்பித் தர வருகிறேன் என்று சொன்னாள். இதைக் கேட்ட அந்த பெண், எந்த நெய்? நீ எனக்கு நெய் கொடுத்தாயா? என்னிடம் எருமை இருக்கிறது அல்லவா என்றாள். உன்னிடம் ஆடு இருக்கிறது. எனக்கே எருமை இருக்கும்போது நான் ஏன் உன்னிடம் நெய்யை கடனாகக் கேட்க வேண்டும்? என் எருமை தினமும் நிறைய பால் கொடுக்கிறது. நான் அதிலிருந்து நெய் எடுத்துக் கொள்வேன். நான் ஏன் உன்னிடம் நெய்யை கடன் வாங்க வேண்டும் என்று கூறி மறுத்துவிட்டாள். ஆடு வைத்திருந்த பெண் மௌனமாக திரும்பி வந்துவிட்டாள். அவளுக்குத் தெரியும், இப்பொழுது யாரும் அவளது பேச்சை நம்ப மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் எருமை அவளிடம் இருந்தது என்பதே அனைவரும் அறிந்த உண்மை. இருப்பினும் அவள் பலரிடம் இந்த விஷயத்தை எடுத்துரைத்தாள். ஆனால் யாரும் அதை நம்பவே தயாராக இல்லை. அனைவரின் பதிலும் ஒரே மாதிரியாகவே இருந்தது. எருமை வைத்திருக்கும் பெண் ஏன் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் நெய்யை வாங்க வேண்டும்?
என்பதே அவர்களின் கேள்வி. அதே கிராமத்திலிருந்து சற்று வெளியே ஒரு விவேகமிக்க குரு வசித்தார். பின்னர் ஆடு வைத்திருந்த பெண் அந்த குருவிடம் சென்று தன் பிரச்சனையை சொன்னாள். குரு பிறகு எருமை வைத்திருந்த பெண்ணையும் அழைத்தார். அவள் வந்து, குருவே, இவள் பொய் பேசுகிறாள். என்னிடம் எருமை இருக்கிறது. நான் ஏன் இவளிடம் நெய்யை கடன் வாங்க வேண்டும் என்று தன் தரப்பு நியாயத்தை கூறினாள். இப்போது இந்த பிரச்சனையில் தீர்வு சொல்ல வேண்டிய பொறுப்பு குருவின் மீது வந்தது. உண்மையில் எருமை வைத்திருந்த பெண் நெய்யை கடன் வாங்கினாரா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது குருவின் கடமை. ஏனெனில் ஆட்டின் பால் மிகக் குறைவு, ஆனால் எருமையின் பால் அதிகம். அப்படி இருக்க எருமை வைத்திருக்கிறவள் ஏன் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் நெய்யை கடன் வாங்க வேண்டும் என்பதே எல்லோரின் கேள்வி. நீண்ட நேரம் யோசித்த பிறகு குரு இருவரையும் அழைத்து தலா ஒரு செம்பு தண்ணீர் கொடுத்து, இந்த தண்ணீரால் கை கால் கழுவி வாருங்கள் என்றார். ஒரு செம்பு தண்ணீரால் எப்படி கழுவ முடியும் என்று எருமை வைத்திருந்த பெண் சொன்னாள். ஆனால் ஆடு வைத்திருந்த பெண் எந்த விசாரிப்புமின்றி செம்பை எடுத்துச் சென்றாள். கழுவிய பிறகு அந்த செம்பில் இன்னும் சிறிதளவு தண்ணீர் மீதமிருந்தது. அதை வைத்துக்கொண்டு குருவிடம் திரும்ப வந்தாள். ஆனால் எருமை வைத்திருந்த பெண் செம்பை எடுத்துச் சென்று வெறும் முகம் மட்டும் கழுவிவிட்டாள். மீதி தண்ணீரை இழந்து காலியாகச் செய்துவிட்டாள். இரு செம்புகளும் திரும்பக் கொண்டு வரப்பட்டதும் குரு சொன்னார், எருமை வைத்திருந்த பெண் நிச்சயமாக ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய்யை கடன் வாங்கியது உண்மை. அவள் அந்த நெய்யை அவளுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். அங்கு அமர்ந்திருந்த கிராம மக்கள், குருவே, இந்த செயலில் இருந்து அவள் நெய்யை கடன் வாங்கியதை எப்படி நிரூபிக்க முடியும் என்று கேட்டனர். அதற்கு குரு சொன்னார், இந்த செம்புகளைப் பாருங்கள். ஆடு வைத்திருந்த பெண் இவ்வளவு தண்ணீர் மீதமிருக்கும்படியாய் கழுவி கொண்டு வந்தாள். அவள் கை, கால், முகம் அனைத்தையும் கழுவியிருந்தாலும் கூட, இதுதான் எந்த ஒரு பொருளின் மதிப்பையும் உணர்ந்து அதன் பயன்பாட்டை அறிந்து கொள்ளும் உண்மையான அறிகுறி. ஆனால் மற்றொரு பெண் மாடு வளர்த்தவளாக இருந்தாள். அவள் தனது முகத்தை மட்டும் கழுவிய பிறகு அந்த செம்பில் இருந்த தண்ணீரை முழுமையாக வீணாக்கிவிட்டாள். ஏனெனில் அவளுக்கு அந்த தண்ணீரின் மதிப்பு என்ற உணர்வு இல்லை. நாம் எந்த ஒரு பொருளின் மீது அக்கறை காட்டாத போது அது எவ்வளவு இருந்தாலும் அது வீணாகும். அது அழிந்து போனதாகவே முடிவடையும். நம்மிடம் ஒரு பொருள் குறைவாக இருந்தாலும் அதனை நாம் சரியாக பயன்படுத்தி அதன் மதிப்பை உணர்ந்தால் நிச்சயமாக அதிலிருந்து நமக்கு பயன் கிடைக்கும். ஆடு வைத்திருந்த பெண் சிறிது சிறிதாக பாலை சேமித்து அதிலிருந்து வெண்ணெய் தயாரித்து பின்னர் நெய் செய்தாள். ஆனால் மாடு வைத்திருந்த பெண்ணுக்கு பாலை பற்றிய மதிப்பு என்றே தெரியவில்லை. அதனால்தான் அவளிடம் நிறைய பால் இருந்தபோதிலும் அவள் வீட்டில் விருந்தினர்களுக்காக நெய் தயாரிக்க முடியவில்லை. இதுதான் ஒரு கடும் உண்மை என்று குரு கூறினார். இதை கேட்டவுடன் மாடு வைத்திருந்த பெண் குருவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். குருவே, என்னை மன்னியுங்கள். இப்போது வீட்டுக்குச் சென்று அவளுக்கு நெய் கொடுக்கிறேன் என்றாள்.
நான் அவளுக்கு கால் கிலோ நெய்யை திருப்பித் தருகிறேன் என்று உறுதி கூறினாள். பின்னர் குரு கூறினார், துளித்துளியாக பெருங்கடல் உருவாகிறது. நம் முன்னோர்கள் இந்த பழமொழியை வெறுமனே சொல்லவில்லை. நம்முடைய சிறிய சேமிப்புகள் நமது எதிர்காலத்தில் மிகப்பெரிய லாபமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த உண்மையை மிகச் சிலருக்கே புரியும். இதே நிலை நமது வீடுகளில் இருக்கும் லட்சுமிக்கும் பொருந்தும். நாம் லட்சுமியை சிறிது சிறிதாக சேமித்தால் அந்த லட்சுமி எதிர்காலத்தில் நம்மை ஒரு பெரிய செல்வந்தராக மாற்றும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கிறது என்று நம்புகிறேன். இப்போது நாம் இன்று முதல் தவிர்க்க வேண்டிய ஆறு முக்கியமான செலவுகள் குறித்து பேசப் போகிறோம். இவை தவிர்க்க வேண்டிய செலவுகள். முதல் செலவு ஆடம்பர செலவுகள். நானும் விரைவில் ஒரு கார் வாங்க வேண்டும் என்று நினைக்கும் ஆசை. இப்படி போன்ற ஆடம்பரச் செலவுகளே ஒருவரை மெதுவாக ஏழ்மையின் பாதையில் இழுத்துச் செல்கின்றன. நண்பர்களே, நம்மில் பலர் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெறும் ஆடம்பரத்திற்காகவே மற்றவர்களுக்கு தங்களை உயர்த்திக் காட்ட விலையுயர்ந்த கார்கள், நகைகள், மொபைல்கள் மற்றும் தேவையற்ற பொருட்களை வாங்குகிறார்கள். யாராவது அவர்களிடம் இதை சொன்னால், நாங்கள் யாரையும் விட குறைவா என்று கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் உணர்வதில்லை. இதனால் அவர்களுக்கு லாபம் இல்லை, வெறும் நஷ்டம்தான். நீங்கள் உண்மையில் பணக்காரராக விரும்பினால் முதலில் இவ்வாறான செலவுகளை நிறுத்த வேண்டும். மேலும் அந்த பணத்தை எப்படி முதலீடு செய்வது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் உண்மையில் தேவையான விஷயங்களை மட்டுமே வாங்க வேண்டும் என்பதே என் ஆலோசனை. யாரையாவது பார்த்து வீணாக எந்தப் பொருளையும் வாங்காதீர்கள். இரண்டாவது தவிர்க்க வேண்டிய செலவு சலுகைகளில் விழுதல். பல பெரிய நிறுவனங்கள் தங்கள் விற்பனையை அதிகரிக்க கவர்ச்சிகரமான சலுகைகளை வழங்குகின்றன. ஆனால் இவை அனைத்தும் அவர்கள் ஏற்படுத்தும் சந்தைப்படுத்தல் உத்திகள் மட்டுமே. இது நமக்கு புரியாது. பலரும் அந்த சலுகைகளின் பேரில் தேவையில்லாத பொருட்களை வாங்கி வீணாக்குகிறார்கள். உதாரணமாக, நமக்கு தேவையில்லாத நிலையில் கூட கடையில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் ஒரு கடிகாரம் கிடைத்தால் வாங்குகிறோம். ஆனால் இது அனைத்தும் அவர்களின் சந்தைப்படுத்தல் உத்திகள் என்பதை நாம் உணர்வதில்லை. இதனால் நமக்கு எந்த லாபமும் கிடையாது. லாபம் அவர்கள் நிறுவனத்திற்கே. எனவே இப்படிப்பட்ட ஆசைகளை வளர்க்காதீர்கள். ஏனெனில் இது ஏழ்மைக்குச் செல்லும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளுக்காக நாம் லட்சுமியை செலவழித்தால் அதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும்? வீடு தாண்டி வெளியேறுவதற்கு அந்த லட்சுமி தொடங்கிவிடுவாள். மூன்றாவது செலவு கடன். இன்றைய காலத்தில் பலரும் கடன் வாங்கி தேவையில்லாத பெரிய பொருட்களை வாங்குகிறார்கள். உதாரணமாக கார், வீடு, விலையுயர்ந்த மொபைல்கள் போன்றவை.
இன்று பெரும்பாலானோர் கிரெடிட் கார்டுகளை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். கிரெடிட் கார்டு நம்மிடம் இருக்கும் பணத்தை அல்லது வரவிருக்கும் பணத்தை இப்போது செலவழிக்க வைக்கிறது. அந்த பணத்தை நாம் யோசிக்காமல் செலவழித்து விடுகிறோம். இப்படியான முறையில் நாம் எவ்வாறு பணக்காரராக முடிவடைவோம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நமக்கு வரவில்லாத பணத்தையும் நாம் செலவழிக்கின்றோம். ஒருபுறம் நாம் பணக்காரராக வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்காக பணக்காரர் ஆவதற்கான வீடியோக்களையும் பார்க்கின்றோம். ஆனால் அவற்றில் கூறப்படும் வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றுவதில்லை. சிலர் கடன் வாங்கி நிலம் வாங்கி அதிலிருந்து லாபம் கிடைத்தால் கடனை திருப்பிச் செலுத்தலாம் என எண்ணுகின்றனர். ஆனால் அவர்கள் மறைப்பது என்னவென்றால், அந்த லாபத்தை விட கடனுக்கான வட்டி செலவுகளே அதிகமாக இருக்கும். எனவே நண்பர்களே, இப்படிப்பட்ட முடிவுகளை ஒருபோதும் எடுக்க வேண்டாம். கடன் வாங்கி எந்த பொருளையும் வாங்காதீர்கள். நான்காவது முக்கியமான அறிவுரை, உங்கள் செலவுகளை எப்போதும் பணமாகவே செலுத்துங்கள். மொபைல் செயலிகளை பயன்படுத்தி செலவழிப்பதை தவிருங்கள். ஏனென்றால் நீங்கள் யாரிடமாவது பணம் செலுத்தும் போது உங்கள் பணம் செலவான உணர்வே ஏற்படாது. காரணம், அந்த பணம் உங்கள் கையிலிருந்து நேரடியாக போவதில்லை. ஆனால் பணம் பாக்கெட்டில் இருந்தால் செலவழிக்கும் போதே அதை உணர்வீர்கள். நம்பிக்கை இல்லையா? ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். சந்தைக்கு சென்று மொபைல் மூலம் பணம் செலுத்துங்கள். உங்களுக்கு அந்த பணம் செலவாகும் உணர்வு பெரிதாக இருக்காது. ஆனால் கையில் இருந்து பணம் எடுத்தால் ஐயோ பணம் போகிறது என்று மனதில் தோன்றும். ஐந்தாவது முக்கியம், உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். ஒரு பொருள் பிடித்தால் அது உண்மையில் தேவையா என முதலில் யோசிக்க வேண்டும். பெரும்பாலானோர் ஒன்றை பார்த்தவுடனே அதை வாங்கிவிடுகிறார்கள். சில சந்தைப்படுத்தல் நிபுணர்கள் வாடிக்கையாளர்களை கவர்ச்சிகரமாக ஈர்க்க முயற்சிக்கின்றனர். அந்த பொருள் நமக்கு பிடித்துப் போகும். உடனே நாம் வாங்க முயற்சி செய்வோம். இந்த ஆசை செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற பொருட்கள் வாங்கக்கூடாது. நமக்கு தேவையானவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான ஒன்று மட்டுமே போதும். ஆறாவது மற்றும் கடைசி, புதிய ஆசைகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். பணவீக்கத்திற்கு மிகப்பெரிய காரணம் ஆசைகள்தான் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். இப்போது ஐந்தாயிரம் ரூபாய்க்கு நல்ல போன் கிடைக்கிறது. அதே நேரத்தில் ஒன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் போன்களும் கிடைக்கின்றன. ஒருவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் போன் வாங்க ஆசை இருக்கலாம். இன்னொருவருக்கு ஒன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் போன் வாங்க ஆசை இருக்கலாம். இந்த இடத்தில் பணக்காரத்தனமும் காட்சியளிக்கப்படுகிறது. பெரிய விலை போன் வைத்திருந்தால் அவரை பணக்காரர் என்று நமக்கு தோன்றும். ஆனால் அது ஆசையின் விளைவாகத்தான். அந்த ஆசைகளே பணவீக்கத்திற்கு காரணமாகின்றன. மற்ற பொருள்களின் விலையேற்றம் காரணமல்ல. பணவீக்கம் மற்றும் ஆசைகள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள் புதிய கவர்ச்சிகரமான பொருட்களை தொடர்ந்து உருவாக்குகின்றன.
இதனால் மக்கள் விரும்பி உடனே வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். சந்தைப்படுத்தல் நிபுணர்கள் மக்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார்கள் என்பதை கற்றுக்கொண்டுள்ளனர். அதனால் சந்தைப்படுத்தல் முயற்சிகளும் தொடர்கின்றன. எனவே நண்பர்களே, உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள். முடிந்தவரை குறைவான ஆசைகளில் வாழுங்கள். வாழ்க்கை ஆசைகளால் ஓடாது. கடின உழைப்பும் சேமிப்பும் தான் வாழ்க்கையின் தூண்கள். இன்று பணம்தான் வாழ்க்கையின் அடிப்படை. மக்கள் எவ்வளவு கூறினாலும் பணம் முக்கியமல்ல என்று, அவர்கள் வாழ்க்கையில் பணம்தான் மையம். அவர்கள் பணத்திற்காகவே நாளும் ஓடுகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் நமக்கு பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள் என்று அறிவுறுத்துகின்றனர். நண்பர்களே, இந்த காணொளியில் தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்காக உங்களுக்காக சில யோசனைகளை பகிர்ந்திருக்கிறோம். இந்த செலவுகளை கட்டுப்படுத்தும் பொறுப்பு உங்கள் மீது உள்ளது. இப்படிச் செய்தால் உங்கள் கையிலே பணம் சேமிக்க முடியும். அந்த பணம் தேவையான நேரத்தில் உங்களுக்கு பெரிதாக உதவும். தேவையான நேரத்தில் உங்கள் கையில் இருக்கும் பணம் உங்களுக்கு தரும் மன அமைதி மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கீழே கருத்தில் தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகான் அழுத்தவும். விரைவில் மற்றொரு நல்ல கதையுடன் சந்திப்போம். அடுத்த முறை வரை உங்கள் ஆரோக்கியத்தையும் நலனையும் கவனியுங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.